அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கித்தாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 37 பாடங்கள் முடிந்து இன்று இன்ஷா அல்லாஹ் 38வது பாடத்தை துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், நன்றி கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நீங்கள் உதவி செய்ய நாடினால், நன்கொடைகள் கொடுக்க நாடினால், இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவைகளில் உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள இது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல் மீசானு சர்ஃபியு. அல்ஹம்துலில்லாஹ், மீசான் என்றால் என்ன, அதனுடைய விளக்கங்களை நாம் பார்த்து முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ந்து அதனுடைய பயிற்சிகளை கண்டு கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் முதல் பயிற்சியை முழுமையாக கண்டுவிட்டோம். வாருங்கள், இன்று இரண்டாவது பயிற்சியை நாம் காண்போம். இந்த இரண்டாவது பயிற்சி கிட்டத்தட்ட இதில் பல பயிற்சிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. காரணம், மீசான் வசின் எடுப்பது நாம் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். இதை தெரிந்து கொண்டாலே அதற்கு என்ன அர்த்தம் வரும் என்பதை நாம் மிக எளிதாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிதான வழி இந்த மீசான். ஒவ்வொரு வார்த்தைக்கான வசனை தெரிந்து கொண்டாலே நாம் என்ன செய்து விடலாம், அந்த வசனுடைய அர்த்தத்தை இது கொடுத்துட்டா மட்டும் போதும். அந்த வசனுக்கு என்ன அர்த்தம் நம்ம மீசான்ல படிச்சிருப்போம், ஒவ்வொரு வசனுக்கும் இதான் அர்த்தம்னு அது அப்படியே இந்த வார்த்தைக்கு நம்ம கொடுத்துட்டா போதும். அதனாலதான் இதற்கு இத்தனை பயிற்சி கொடுக்கப்படுது. அந்த வசனை நம்ம கண்டுபிடிக்க கத்துக்கிட்டாவே போதும். அதற்கு பிறகு அதுக்கு அர்த்தம் மிக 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 எளிதாக இருக்கும். அதனால்தான் பயிற்சிகள் இதில் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளன. வாருங்கள், இரண்டாவது பயிற்சி. இப்ப மூன்றாவது பயிற்சியை தொடங்குவோம். மூன்றாவது பயிற்சி. ஹாத்தி கொண்டு வா, கலிமாத்தின் சில வார்த்தைகளை கொண்டு வா, லில் மவாசீனில் ஆத்தியதி பின்வரக்கூடிய மீசான்களுக்கு சில வார்த்தைகளை கொண்டு வா. இப்ப கலிமாத்தின் ஜம்மா கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு மீசானுக்கும் ஒவ்வொரு வசனுக்கும் என்ன செய்யணுமா, சில வார்த்தைகளை நம்ம அமைக்க போறோம். அப்ப ஜம்முலயே அக்கல்லு ஜம்மு என்னதான், 3 தான். ஒண்ணுனா முஃப்ரது, தஸ்னியா, 3 வந்துட்டா அது என்ன ஆயிரும், ஜம்மாயிரும். அப்போ கலிமாத்தின் சில வார்த்தைகள் ஜம்மு. அப்ப சில வார்த்தைகள் நம்ம என்ன செய்யலாம், ஒவ்வொன்றுத்துக்கும் 3 சொல்லலாம். சரியா? மஅல் அபுத்தி அதை அமைப்பதுடன், அந்த தோற்றத்தில் அமைப்பதுடன் அர்த்தம். இந்த வசனுடைய தோற்றத்திலே அந்த வார்த்தைகளை அமைப்பதுடன் பின்வரக்கூடிய மீசான்களுக்கு சில வார்த்தைகளை கொண்டு வான்ட்டாங்க. அப்ப நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் 3 சொல்லலாம். சரியா? பாப்போமா? வாங்க.
அப்ப மூணாவது தம்ரீனை பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாங்க? ஃபஅலுன். அந்த ஃபஅலுனுக்கு என்ன செய்ய போறோம்? நம்ம ஒரு மூணு வார்த்தை அமைக்க போறோம். ஒண்ணுமே இல்லை, மூணு எழுத்து வரணும், மூணு அசல் எழுத்து இருக்கணும். இதுல இருக்கக்கூடிய அதே லபுத்து இருக்கணும். இதுல இருக்கிற அதே லபுத்துனா அதே ஹரக்கத்து வச்சு கொண்டு வரணும். அப்ப ஃபஅலுன் அதுக்கு மூணு சொல்ல போறோம் பாருங்க. இல்முன் கல்வி, இதோட அர்த்தம் என்ன? இல்முன் ஃபஅலுன் ஒரே மாதிரி இருக்கா? அப்ப பாருங்க, அதுக்கு மூணு சொல்ல போறோம். இல்முன், ஹிந்துன், பிக்ருன். அப்ப இல்முன்னா என்ன? கல்வி. ஹிந்துன்னா ஒரு பெண்மணியுடைய பெயர் ஹிந்துன்னா. பிக்ருன் அப்படின்னா கிணறு, பிக்ருன்னா கிணறு. இப்போ மூணு சொல்லியாச்சா? மூணு இதே மாதிரி ஃபாயில் அமைச்சு அதே போல் லபுத்தும் அதே தோட்டத்துல அதே ஹரக்கத்து வச்சு என்ன செஞ்சாச்சு? அமைச்சாச்சு. அடுத்து ஃபுஅலுன். அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்க? ஃபுஅலுன்னு அமைக்க சொன்னாங்க. அதுக்கு பார்ப்போமா? மூணு விஷயம் பாருங்க. சுஹ்துன், ஹுக்முன், அப்புறமா ஜுர்முன். இப்ப இதோடைய அர்த்தம் பாருங்க. சுஹ்துன்னா கடுமை, ஹுக்முன்னா தீர்ப்பு, ஜுர்முன்னா குற்றம். சரியா? அடுத்து பாருங்க, ஃபுஅலுன் அதே போல அதே லபுத்து இருக்கு அதுல. ஹுக்முன், ஃபுஅலுன், ஜுர்முன், ஃபுஅலுன், சுஹ்துன், ஃபுஅலுன் அதே போல அமைச்சாச்சு. இப்போ ஃபைல, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபத்தஹ் வரணும், ரெண்டாவது கசருக்கு வரணும், மூணாவது ஃபத்தஹ் வரணும். அதே போல மூணு விஷயம், மூணு வார்த்தைகள், சில வார்த்தைகள் அமைக்க சொன்னாங்க பாருங்க. மூணு கொண்டு வந்திருக்கோம். அதே போல இதே ஃபாயின் இல்லாம அதுக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகள் இருக்கும், அதே லபுத்து, அதே தோற்றம் வரக்கூடிய அதே ஹரக்கத்து வச்சு அமைச்சிட்டோம். சமிஅ கேட்டான், அலிம அறிந்தான், ஃபரிஹ மகிழ்ந்தான். இப்போ மூணு அதே போல இருக்கா? ஃபஇல, சமிஅ, ஃபஇல, அலிம, ஃபஇல, ஃபரிஹ. சரியா? அடுத்து பாருங்க, ஃபஅல வசன்ல நம்ம கொண்டு வர போறோம். அந்த ஃபஅல வசனுக்கு நடுவுல என்ன வரணும்? ஷத்து வந்து அப்ப அதே லபுத்து வரும். அதே லபுத்துல அமைக்க சொன்னாங்களே, அதே தோற்றம் வரணும்னா அதே மாதிரி சத்து வச்சு அதே போல அமைக்கணும். இப்ப இதுல சத்து வந்துச்சுன்னா அதுலயும் சத்து வச்ச மாதிரி. அல்லம கற்றுக் கொடுத்தான், கற்பித்தான். வஸ்ஸஅ விநியோகித்தான். ரத்தப ஒழுங்குபடுத்தினான். இப்ப எல்லாத்துலயும் பாருங்க, அல்லம சத்து வந்திருக்கா? அதே போல நம்ம என்ன செஞ்சுட்டோம்? கொண்டு வந்துட்டோம். ஃபஅல அல அல்லம ஃபஅல வஸ்ஸஅ ஃபஅல ரத்தப. ஓகேவா? அடுத்து பாருங்க, கடைசியா ஃபஅலல. ஃபஅலலவுக்கு 3 வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் அதே போல லபுத்தும் இருக்க வேண்டும், அதோடைய ஹரக்கத்தை வைத்து அமைக்க வேண்டும். ஃபஅலல தஹ்ரஜ, தஹ்ரஜனா உருட்டினான். ஜல்சலனா நிலநடுக்கம் ஏற்பட்டது, ஜல்சலனா நிலநடுக்கம் ஏற்பட்டது. பஅசரனா சிதறடித்தான். அப்ப 3 இதுல உள்ள 4மே அசல் எழுத்து, இதுலயும் 4மே அசல் எழுத்து, இதுலயும் 4மே அசல் எழுத்து. அப்ப 4மே அசல் எழுத்துனா கடைசியில நாம் அதிகமா கொண்டு வரணும். அந்த வசன் தான் இங்க கொடுத்திருக்காங்க. அந்த மீசானுக்கான 3 வார்த்தைகள் இங்க கூறப்பட்டிருக்கு. ஃபஅலல தஹ்ரஜ, அதே ஹரக்கத்தும் கொடுத்திருக்கோமா, தஹ்ரஜ. அப்ப ஃபஅலல தஹ்ரஜ ஜல்சல ஃபஅலல ஃபஅலல பஅசர. ஓகேவா? அப்ப அதன்படி அமைச்சாச்சு. வாங்க அடுத்த தம்ரீன் போவோமா? அப்ப அடுத்து நாலாவது தம்ரீன் பார்க்க இருக்கிறோம். நாலாவது தம்ரீன் பாருங்க, என்ன கேட்டிருக்காங்க? நாலாவது தம்ரீன் ஜினில் கலிமாத்தில் ஆத்தியத்த, பின்வரக்கூடிய வார்த்தைகளுக்கு வசன் கூறு. மஅலபத்தில் மீசானி பிஷகலி, அந்த மீசானை வசன் கூறணும்ல, அந்த மீசானை அமைப்பதுடன் பிஷகலி அந்த வார்த்தைகளின் தோற்றத்தை கொண்டு, அந்த தோற்றத்தை கொண்டுனா அந்த வார்த்தைகளின் தோற்றத்தை கொண்டே அந்த மீசானை அமைப்பதுடன் பின்வரக்கூடிய வார்த்தைகளுக்கு வசன் கூறு. இப்ப பின்வரக்கூடிய வார்த்தைகளுக்கு என்ன செய்ய போறோம்? வசன் கூற போறோம். சரியா? அது நிறைய கிட்டத்தட்ட என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு 8 வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க. அந்த 8 வார்த்தைகளுக்கான வசனை நம்ம என்ன செஞ்சிருவோம், பார்த்துருவோம். சரியா? அப்ப இதோடைய அர்த்தங்களை ஃபர்ஸ்ட் பாருங்க. யசூது தலைமை தாங்குவான், ஆட்சி செய்வான் அப்படின்னா. எசீலுனா வடிகிறது, மகாமுன்னா இடம், காத பின்பற்றினான். அப்புறம் பாருங்க, இஸ்தலஃப நெருங்கி வந்தான், முன்னேறி வந்தான். மர்மியுன் எரியப்பட்டது, கலா தீர்ப்பளித்தான், இத்தசல சேர்ந்தான், ஒன்று சேர்ந்தான், ஒன்று சேர்ந்தது. இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. வாங்க இவங்க சொன்ன மாதிரி அதோடைய வசனை கொண்டு வந்து அதை என்ன செய்யலாம், அதை லபுத்து செய்யலாம். சரியா? அப்ப நாலாவது தம்ரீன் பாருங்க.
யசூது, இதுல சீன் வாவ் தால் தான் அசல். அப்ப இதுல ஏழால் ஏற்பட்டிருக்கு, ஏழால் பித்தஸ்கி எஸ் ஊது, இது என்ன ஆயிருக்கும்? எஸ் ஊது அப்படின்னு வரணும். வாவுடைய ஹரக்கத்தை அதுக்கு முன்னாடி உள்ள கொடுத்துட்டு எசூது மாறிடுச்சு. அப்ப ஏழால் வந்து வசன்ல கொண்டு வரக்கூடாது. அந்த ஏழாளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதுதான் வசனா கொண்டு வரும். இப்ப யசூதுக்கு முன்னாடி எந்த தோற்றத்துல இருந்துச்சோ அதன்படிதான் வசன் அமைக்கணும். இப்ப யசூது ஏழாளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? எஸ் ஊது, எஸ் ஊது, அதன்படிதான் இந்த தோற்றத்தை கொண்டு வரணும். இப்ப சீனை ஃபாவா மாத்திருங்க, வாவா ஐனா மாத்திருங்க, தால லாமா மாத்திருவோம். அதே போல ஹரக்கத்து யசூதுடைய ஹரக்கத்து கொடுக்க கூடாது. இந்த ஏழால் ஏற்படுறதுக்கு முன்னாடி எஸ் ஊது அந்த ஹரக்கத்தை தான் இது கொடுத்து அதன்படிதான் லபுத்து செய்யணும், அமைக்கணும். அப்ப எஸ் ஊது எஃப் ஊலு அதன்படி அமைச்சாச்சா. அடுத்து பாருங்க எசீலு. எசீலுல இது இங்கே ஏழாலு பித்தஸ்கின் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எஸ் ஈலு என்ன இருக்கும்? எஸ் ஈலு. அப்ப யாவுடைய ஹரக்கத்தை அதுக்கு முன்னாடி உள்ள சீனுக்கு கொடுத்து எஸ் ஈலுன்னு மாறிடுச்சு. அப்ப நம்ம சொல்லியிருக்கோம் வசன் எடுக்கும் பொழுது ஏனாளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த தோற்றத்துலதான் கொண்டு வரோம். இப்ப சீனை ஃபாவா மாத்திருங்க, யாவ ஐனா மாத்திருங்க, லாமா லாமா கொண்டு வந்துருங்க. இப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா எசீலுடைய ஹரக்கத்தை கொடுக்க கூடாது. இதுக்கு முன்னாடி என்ன ஏழால் ஏற்படுறதுக்கு முன்னாடி என்ன தோற்றத்துல இருந்துச்சு? எஸ் ஈலு, அந்த ஹரக்கத்து கொடுங்க. எஸ் ஈலு எஃப் ஈலு, சரியா? அதன்படி கொண்டு வந்தாச்சு. அதோடைய வசனம் அதே லபுத்தியும் கொண்டு வந்தாச்சு. மகாமுன், அப்ப மகாமுன்ல மக்குவமுன் இருக்கும். இங்க ஏழால் ஏற்பட்டிருக்கு, வாவு அலிஃபா மாத்தி இருக்கும். அப்ப மக்குவமுன் இருக்கணும். அது என்னவாயிருச்சு? மகாமுன் மாறிடுச்சு. அப்ப இதெல்லாம் என்னவாயிருக்கு? ஏழால் ஏற்பட்டிருக்கு. அதே போல என்னவாயிருக்கு? ஏழாலு பித்தஸ்கீன். அதே போல அதுக்கப்புறமா இபுதாலும் ஏற்பட்டிருக்கு. மக்குவமுன்ல மகவுமுன் மாறும். வாவோடைய ஹரக்கத்தை காஃபு கொடுத்தோடனே மகவுமுன் மாறும். அடுத்து அந்த ஹரக்கத்துக்கு தோதுவா அந்த வாவு அலிஃபா மாத்தி மகாமுன் மாறிடுச்சு. இந்த சட்டங்கள் எல்லாம், இந்த தெளிவுகள் எல்லாம் முன்னாடி பாடங்கள்ல நாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் ஒரு நினைவு கூறுதலுக்காக கூறுகிறேன். அப்போ மக்குவமுன் தான் அசல். இந்த மக்குவமுன் தான் என்னவா இருக்கு? மகாமுன் மாறி இருக்கு. அப்ப நம்ம சொல்லியிருக்கோம் ஏழால் இப்தாலுக்கு முன்னாடி எந்த நிலைமையில இருந்துச்சோ அதன்படிதான் என்ன செய்யணும்? வசன் கொண்டு வரணும். காஃப் இடத்துல ஃபா, இந்த அலிஃப் இடத்துல ஐன், மீம் இடத்துல லாம். இப்ப மக்குவமுன் அதன்படி மாத்தியாச்சு. இந்த ஹரக்கத்து கொடுக்காம இந்த ஏழால் இப்தால் ஏற்படுறதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? மக்குவமுன், அந்த ஹரக்கத்தான் கொடுக்கணும், அந்த லபுத்து தான் செய்யணும். அந்த அமைப்பு எப்படி இருந்துச்சு? மக்குவமுன் மஃஅலுன், ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா? அப்ப அந்த ஹரக்கத்து கொடுத்தாச்சு. அப்ப அடுத்து பாருங்க காத. காதல என்னவாயிருக்கு?
காஃப் முதல் எழுத்து, இந்த அலிஃப் ரெண்டாவது எழுத்து, தால் வந்து மூணாவது எழுத்து. சரியா? அப்ப இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கும்? ஏலால் ஏற்பட்டிருக்கு. யா வரணும், அங்க என்ன வந்திருக்கு? கியாதத். அப்ப அங்க என்ன வரணும்? யா வரணும், அலிஃபா மாத்திருக்கோம். ஏலால இங்க அலிஃபா மாத்திட்டதுனால இங்கேயும் மாத்திடக்கூடாது. ஃபால ஃபாத ஃபாலன் மாத்திடக்கூடாது. இதுக்கு முன்னாடி யா தானே இருந்துச்சு, அந்த யா தான் அசல். அந்த யா கையத அதன்படிதான் என்ன செய்யணும்? ஹரக்கத்து கொடுக்கணும், அமைக்கணும். ஏழாளுக்கு முன்னாடி இது எப்படி இருந்துச்சு அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்? வசன் கொடுக்கணும். இப்ப கையதன்னு இருந்துச்சு, அதனால ஃபா ஐன் லாம் அதன்படி கொண்டு வந்து கையத ஃபஅல அதே வசனு அதே ஃபஅல் அதே வசன் கொடுத்துட்டோம். ஏழாளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே லபத்து செஞ்சுட்டோம். சரியா? அடுத்து இஸ்தலஃப. இஸ்தலஃபல பாருங்க, இஸ்தலஃபல இந்த இஃப்தஅல வசன் இந்த தால தாவா மாத்திருக்கோம். ஃபா கலிமா வந்து ஜா வந்துட்டா அது இஃப்தஅல வசன்ல வரும்போது அந்த இஃப்தா தா வந்து தாலா மாறும். அப்ப தா தாலா மாறுன்னு இபுதால் ஏற்பட்டிருக்கு. நம்ம முன்னாடி சட்டம் படிச்சிருக்கோம், இபுதாலும் ஏழாலும் ஏற்பட்டுச்சுன்னா அதை வசூல்ல கொண்டு வரக்கூடாது, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதான் கொண்டு வரணும். அப்ப இஸ் தலஃப இஸ் தலஃபன்னு இருந்தா இஸ் தலஃபன் மாதிரி இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி இபுதாலுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? இஸ் தலஃப தானே, அதன்படி என்ன செய்யணும்? வசன் கொண்டு வரணும். இப்ப ஜா முதல் அசல் எழுத்து, இந்த லாம் ரெண்டாம் அசல் எழுத்து, ஃபா மூன்றாவது அசல் எழுத்து. இந்த ஃபாவா மாத்திருங்க, இது ஐனா மாத்திருங்க, இது லாமா மாத்திருங்க. அதான வசன் படிச்சிருக்கோம். அப்ப அதிகப்படியானதை அப்படியே கொண்டு வந்துருங்க. இஸ் தலஃப தானே அசல்ல இருந்துச்சு, இது இபுதால் ஏற்படுறதுக்கு முன்னாடி, அதன்படியே ஃபா இல்லாம் மாத்தி இந்த அதிகப்படியானதை கொண்டு வந்து இஃப்தஅலன் கொண்டு வந்தாச்சு. சரியா? அடுத்து பாருங்க மர்மியுன். இப்ப இது மர்மூயுன்னு இருக்கும். இதை நம்ம தம்ரீன் முன்னாடி உள்ள தம்ரீன்லயே பார்த்தாச்சு, மறுபடியும் இங்க ஒரு தடவை நான் சொல்றேன். இப்ப மர்மூயுன்னு இருக்கும். அப்ப அந்த வாவோடைய ஹரக்கத்தை மீமு கொடுத்து அதுக்கப்புறமா வாவியா ஒண்ணு சேர்ந்து இல்திகாவ் சாக்கினின் ஏற்படுறதுனால என்ன செஞ்சிருவோம்? ஒரு வாவை தூக்கி மர்மியுன் என்ன செய்வோம்? சத்து செய்து படிப்போம். இதெல்லாம் முன்னாடி முடிந்து விட்டது, பார்த்து விட்டோம். அப்ப இதுல ஏழாலும் பித்தஸ்கின் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் என்னவாச்சு? அதுக்கப்புறமா இல்திகாவ் சாக்கினின் கர்மம் ஒண்ணு போக்கப்பட்டு இந்த கசர் கொடுக்கப்பட்டு யாவுக்கு தோதுவா இந்த கசர் கொடுக்கப்பட்டு மர்மியுன் மாறிடுச்சு. அப்ப மர்மியுன் மாறியது. ஆனா இது அசல்ல என்ன இருந்துச்சு? மர்மூயுன் இருந்துச்சு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஏழாளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதுக்கு தானே என்ன செய்யணும்? வசன் கொண்டு வரணும். இப்ப இதோடைய அசல் என்ன? மர்மூயுன். ஏழாளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? மர்மூயுன். அப்ப அதன்படி மஃஊலுன் அந்த வசனே நம்ம கொண்டு வந்துட்டோம். சரியா? மர்மூயுன் அதன்படி மஃஊலுன் அதே வசனை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கொண்டு வந்துட்டோம். அடுத்து பாருங்க கலா.
அப்ப இங்க காஃப் ஃபாவா மாத்திருங்க, ரெண்டாவது எழுத்து லாத் அதை ஐனா மாத்திருங்க, யா. இங்க கலா அப்படின்னு படிக்கிறதுனால இங்கேயும் படிச்சிடக்கூடாது. இங்க கலாய, இங்க அசல்ல என்னதான் ஏழால் ஏற்பட்டிருக்கு. அந்த ஏழாளுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? கலையான்னு இருந்துச்சு. அதனால கலையாக்கு தான் நம்ம என்ன செய்யணும்? வசன் கொண்டு வரணும். ஃபஅல ஃபஆன்னு படிச்சிருக்கணும். இங்க கல்லான்னு படிக்கிறோம்னா இங்க ஃபஆ அப்படின்னு படிச்சிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி கல்லையான்னு இருந்துச்சு, அதன்படி என்ன செய்யணும்? ஃபஅல, அதுக்குதான் வசன் எடுக்கணும். அடுத்து இத்த சல. அப்போ இங்கேயும் ஏழால் ஏற்பட்டிருக்கு. வாவ தாவா மாத்தி இவுத்த சலன்னு இருக்கும். இத்த சல இந்த ஏழால் ஏற்படுறதுக்கு முன்னாடி இவுத்த சலன்னு இருக்கும். இது அப்ப யூத்த சலன் மாதிரி இத்த சலன் மாத்தி இருக்கும். இது நம்ம சட்டம் தெரியும். வாவ ஃபா கலிமா நிகழ்ந்தா அது இஃப்தால வசன்ல கொண்டு வரும்போது அந்த வாவை தாவா மாத்தி இதுகாம் செஞ்சு இத்த சலன் மாத்துவோம். இதெல்லாம் முன்னாடியே நம்ம பார்த்து விட்டோம். அப்ப இத்த சலன் மாறி இருக்கு ஏழால் காரணமாக. இப்ப அதுக்கு வசன் எடுக்கக்கூடாது. இதுக்கு அசல்ல இருந்த இவுத்த சலவுக்கு தான் வசன் எடுத்து இஃப்தாலன் கொண்டு வரணும். அதனால இப்ப இவுத்த சலக்கு வசன் எடுத்து இவுத்த சல இஃப்தஅல அதன்படி இந்த வசனை கொண்டு வந்தாச்சு. அதிகப்படியான தாவையும் அலிஃபையும் கொண்டு வந்துட்டோம். இந்த மாத்திட்டனால இங்கேயும் மாத்தி இத்த அலன்னு படிச்சிடக்கூடாது. இத்த சல இத்த இத்த அல அப்படின்னு படிக்காம இவுத்த சலக்கு வசன் கொண்டு வரணும். அதான் இஃப்த அலன்னு கொண்டு வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நான்காவது தம்ரீன் முடிந்து விட்டது. இப்போ வாங்க அஞ்சாவது தம்ரீன் பார்ப்போம். நாலாவது தம்ரீன் முடிச்சாச்சு. இப்ப அஞ்சாவது தம்ரீன் பார்க்க போறோம். இப்ப அஞ்சாவது தம்ரீன்ல என்ன கேட்கறாங்க? ஜினில் கலிமாத்தில் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய வார்த்தைகளை வசுன் கூறு, வார்த்தைகளுக்கு வசுன் கூறு. இப்ப பின்னாடி வரக்கூடிய வார்த்தைகள்லாம் வசுனாக்கு வசுன் கூறுன்றாங்க. அப்ப அதோடைய வசன் கூறணும். அதே போல வல்பத்தில் மீசான விஷக்கலி, அந்த வசன் கூறுவால அந்த வசனை அந்த மீசானை அமை விஷக்கலி தோற்றத்தை, அந்த தோற்றத்தை கொண்டு, அதாவது அந்த வார்த்தைகளின் தோற்றத்தை கொண்டு பின்வர அந்த மீசானை அமை. இப்போ வசன கூறு, அந்த தோற்றத்தை கொண்டு அந்த மீசானை என்ன செய் அமைன்றாங்க. வாங்க ரெண்டுமே பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி இதோடைய அர்த்தங்களை சொல்லிடலாம். சுன் பாதுகாரு, பாதுகாப்பு செய், பேணு, பாதுகாத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். தாயின் அழைக்கக்கூடியவர், சிக் நம்பு, சாஅத்துன் விசாலம் வசதி. அதுக்கப்புறமா என்ன இருக்குது? இருள திருப்தி அடை. அதாவது ரலாலந்து இது என்னது? அம்ரு, நீ திருப்தி அடை. அடுத்தது யக்லூன அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள், அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள். இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. வாங்க இவங்க சொன்ன மாதிரி வசனியும் அது தோற்றத்திலையும் அமைப்போம். அஞ்சாவது தம்ரீன்.
இப்ப இங்க பாருங்க சுன். அப்ப இங்க என்னன்னா வாவ் வரணும். சாது வாவ் நூன் தான் இதோடைய அசல். நம்ம படிச்சிருக்கோம், ஒரு வாவ் ஒரு வார்த்தை ஒரு எழுத்து போக்கப்பட்டால் அதோடைய வசன்லையும் போக்கணும்னு. அப்ப சாது வாவ் நூன் தான் இதோடைய அசல். இதுல எது போக்கப்பட்டிருக்கு? வாவ் ஐன் போக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது எழுத்து போக்கப்பட்டிருக்கு. அப்ப ரெண்டாவது எழுத்து போக்கணும்னா ரெண்டாவது எழுத்துக்கு பதிலா ஐன் தானே கொண்டு வருவோம். அந்த ஐனை போக்கி அது இல்லாம தான் கொண்டு வரும். அப்ப சுன் ஃபுல். இப்ப இதே ஹரக்கத் லபுத்து செய்ய சொன்னாங்களே, இதுதான் அதோடைய மீசான். இந்த மீசான் என்ன செய்யணும்? மீசானும் சொல்லலாம், வசனும் சொல்லலாம், ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப இதோடைய வசன் இதான். அந்த வசனு கொண்டு வந்து அதோடைய அமைப்பையும் அதன்படி அமைக்கணும். அப்ப அதோடைய ஹரக்கத்தை இதுக்கும் கொடுக்கணும். சுன் ஃபுல். அப்ப ஐன் கலிமா இதுல போக்கிட்டனால, ரெண்டாவது எழுத்து இதுல போக்கிட்டனால அதுக்கு பகரமா வரக்கூடிய ஐனையும் இதுல போக்கிட்டோம். தாயின். அப்ப இங்க என்ன லாம் கலிமா போக்கப்பட்டிருக்கு. தாயியுன் வரணும், தாயியுன் வரணும். இதுல தால் முதல் எழுத்து, ஐன் ரெண்டாவது எழுத்து, யா மூணாவது எழுத்து. இந்த யா போக்கப்பட்டனால மூணாவது எழுத்துக்கு பகரமா லாம் தானே கொண்டு வருவோம். அந்த லாம் கொண்டு வரக்கூடாது. ஏன்னா இங்க போக்கிட்டனால அங்கேயும் போக்கிட்டு இங்க என்ன படிச்சோம்? தாயின் ஃபாயின். இங்க லாம் கொண்டு வரல பாத்தீங்களா? கொண்டு வரவும் கூடாது. ஏன்? போக்கப்பட்டுட்டா அந்த போக்கிய பிறகு எப்படி இருக்கோ அப்படிதான் அதோடைய வசனம் அமைக்கணும்னு நம்ம சட்டம் படிச்சிருக்கோம். அதனால இங்க போக்கிட்டனால இங்கேயும் போக்கியே அமைச்சிருக்கோம். இப்ப லபத்து செய்ய சொன்னாங்க, அதே லபத்தும் இங்க செஞ்சாச்சு. ஃபத்தஹு இங்க ஃபத்தஹு, அடுத்தது தன்வீன் கொடுத்தோம், இங்கேயும் தன்வீன் கொடுத்துருக்கோம். அடுத்து சிக். இதுல வசக்க என்னது? வசக்க எசீகோ, அதுல அம்ரு இது சீக் நம்பு உறுதியாக இருன்னு அர்த்தம். அப்ப வாவ் முதல் எழுத்து போக்கப்பட்டிருக்கு. வாவுக்கு பகரமா ஃபா தானே கொண்டு வருவோம். அப்ப ஃபா கொண்டு வரக்கூடாது. இங்க வாவு இல்லாதனால ஃபாவும் வராது. அது ரெண்டாவது எழுத்தும் மூணாவது எழுத்தும் வரும். அதன்படி இங்க ரெண்டாவது எழுத்து மூணாவது எழுத்து வச்சு எழுதியிருக்கோம். சிக் இல் ஃபா வரல, ஏன்? இங்கே போக்கப்பட்டுருச்சு, அதனால இங்கேயும் போக்கப்பட்டுருச்சு. சிக் இல் ஓகேவா? அது வந்து அதே லபுத்து செஞ்சாச்சு, அதே ஹரக்கத்தும் கொடுத்தாச்சு. அடுத்து பாருங்க சஅத்துன். அப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்கே வாவு தான் போக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்தான வாவு போக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்துக்கு பகரமா என்ன கொண்டு வருவோம்? ஃபா. அந்த ஃபா கலிமா, அந்த ஃபாவையும் என்ன செஞ்சிடணும்? போக்கிடணும். அப்ப அந்த ஃபாவை போக்கிட்டா இங்க வாவு போக்கிட்டனால அந்த ஃபாவையும் போக்கி மீதமுள்ள எழுத்தை ஐன், ரெண்டாவது எழுத்து சீன், அதுக்கு ஐன் கொண்டு வருவோம். மூணாவது எழுத்து ஐன், அதை என்ன செய்வோம்? லாமா கொண்டு வருவோம். அப்ப லபத்தும் செய்யணும், அதே தோற்றத்துல அமைக்கணும். அதுக்கு மேல என்ன ஹரக்கத்து இருக்கோ அதே ஹரக்கத்து கொடுத்து சஅத்துன் அலத்துன் மாத்தியாச்சா? அடுத்து பாருங்க ஈருவ. அடுத்து பாருங்க ஈருவ.
அப்ப இருளவுக்கு என்ன வரணும்? மூணாவது எழுத்து ரலிய. இதோடைய அசல் என்ன? ரா லாதியா. அந்த யா தான் மூணாவது எழுத்து. அந்த மூணாவது எழுத்து இங்க போக்கப்பட்டிருக்கு. யா முதல்ல இப்ப மூணாவது எழுத்துக்கு பதிலா லாம் கொண்டு வரும், அப்படிதானே? அதனால அந்த லாம் என்ன செஞ்சிருக்கும்? போக்கப்பட்டிருக்கும். அதனால இங்க லாம காணும். அதனாலதான் என்ன செய்யல, இங்க லாம கொண்டு வரல. சரியா? அப்ப முதல் ரெண்டு எழுத்து இருக்கனால அதுக்கு பதிலா ஃபாயின் மட்டும் கொண்டு வந்து அதே லபுத்து அதே அமைப்புல எது ஜியாதத்தோ இருக்கோ அதே ஜியாதத்தை கொண்டு வரணும், என்ன ஹரக்கத்து இருக்கோ அதே ஹரக்கத்து கொண்டு வரணும். அதான் லபுத்து அதே அமைப்புல அமைக்கிறது. இப்ப இர் ல இஃப் அ லாம் கொண்டு வரல, ஏன் இங்க யா இல்ல, அதுக்கு பகரமான லாமும் வரல. அடுத்து எப்போதூன, அப்ப எப்போது ஊனன்னு வரணும், எப்போது ஊனன்னு வரணும். ஆஃப் லாத் ஒரு வாவ், அசல் வாவ் இங்க வரணும், அதான் போக்கப்பட்டது. இது ஜம்முக்குரிய வாவ்னு. இந்த வாவ்னு எதுக்குரியது? ஜம்மு, பன்மையை காட்டக்கூடிய வாவ்னு. இதுக்கு முன்னாடி ஒரு வாவ் வரணும், எக்குலு ஊனன், அதான் அசல். அந்த வாவ் போக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப அந்த வாவ் போக்கப்பட்டுருச்சு, அந்த மூணாவது எழுத்து அசல் எழுத்து. அப்ப அந்த மூணாவது எழுத்துக்கு பகரமா லாம் கொண்டு வருவோம். அந்த லாமையும் என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. இங்க போக்கிட்டனால அங்கேயும் போக்கி தான் சொல்லணும். அப்ப அதை போக்கிட்டு இதே ஹரக்கத்து கொடுத்து எஃப்லூன எஃப்ஊன லாம் கொண்டு வரக்கூடாது, அங்கே இல்லாதனால எஃப்லூன எஃப்ஊன, எனவே அதன்படியே கொண்டு வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இதுடன் ஐந்து தம்ரீன்கள் முடிந்து விட்டன. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.